சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு வந்த முக்கியமான சில தகவலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஈத் முபாரக். தகபல்லாவும் மின்னாவும் மின்கும். உங்களுடைய நல்ல அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இன்னும் என்னுடையதையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இப்போ நம்ம செய்தி பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. ஈரான் மிரட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏமன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாதிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது துருக்கி சைடில் ஒரு விஷயம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு வந்து புட்டினுக்கு எதிராகவே ஒரு விஷயம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்திருக்குது. இன்னைக்கு நிறைய சம்பவம் இருக்க போகுதுன்னு நினைக்குவோம். முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா புட்டின் சம்பந்தமாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவில் வந்து இன்னைக்கு புட்டின் வந்து ஒரு இடத்துக்கு வந்து டிராவல் பண்ணுறதுக்கு இருந்த ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்கு. ஆக்சுவலாக அதில் தான் அவர் வந்து எப்பவுமே வந்து ட்ராவல் பண்ணுவார் ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷனுக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து அது தற்செயலாக அவர் விட்டுருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தா அது வெடிச்சிருக்கு. இது வந்து காரணம் வந்து உக்ரைனா தான் இருக்கோ, ஏன்னா நேற்று கூட ஜெலன்ஸ்கி பேசிகிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரஷ்யா வந்து என்ன இருக்காங்க, கொந்தளிச்சு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. எப்படி வந்து இங்கே நெத்தன்யாவும் அந்த பக்கம் ஹமாஸும் இருக்கிறாங்களோ, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உக்ரைன் ரஷ்யா போரில் வந்து ஒரு பக்கம் வந்து புட்டினும் இன்னொரு பக்கம் வந்து யார் இருப்பாங்கன்னா ஜெலன்ஸ்கியும் இருப்பாங்க. அதனால இந்த ஒரு செய்தி முக்கியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். ஆனால் வந்து புட்டினுக்குலாம் எதுவும் ஆகலை. ஜஸ்ட் மிஸ்ல வந்து அவர் அந்த கார்லேயே வந்து பிரயாணம் செய்யாமல் இப்போ தப்பிச்சிட்டாரு. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு உக்ரைன் ஃபுல்லாக வான் தாக்குதல் பண்ணி வச்சிருக்காங்க, இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நம்ம அப்படியே பாலஸ்தீன விஷயத்துக்கு வந்துடலாம். பாலஸ்தீன விஷயத்துல பார்த்தோம்னா முதல்ல இன்னைக்கு ஈரான் மிரட்டியிருக்காங்க அமெரிக்காவை. என்ன சொல்லினா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க வந்து இந்தியன் ஓசன்ல போய் பயிற்சி எடுக்கிறேன், ஈரானை அழிக்கிறதுக்காகத்தான் இந்த எக்ஸசைஸ்ன்னு நினைச்சிட்டு நீங்க அங்க போய் உட்காந்துருக்கீங்க, எங்களுடைய ஏவுகணை அங்க வராதா, உங்களுக்கு அது தெரியாதான்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. நீங்க எந்த எல்லைக்கு போய் உட்காந்தாலும் எங்களுடைய தாக்குதல் உங்களை நோக்கி வரும் அப்படின்னு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தா சீக்கிரமே அமெரிக்கா ஈரானை வந்து தாக்குறதுக்கு தயாராயிட்டாங்க. கண்டிப்பா பாருங்க, சீக்கிரமே வந்து தாக்க போறாங்க. ஈரானை வந்து அமெரிக்கா தாக்குவாங்க. அதே நேரத்துல ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவா வந்து அந்த தூரம் வந்து எவ்வளவு தூரம் வந்து டிராவல் பண்ணி போதோ அதை வச்சுதான் என்ன பண்ணிடுவாங்கன்னா இடைமறித்து சீக்கிரமா தாக்குதல் பண்ணிடுவாங்க. அதனாலதான் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த தடவை ஈரானை தாக்குறதுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய ஏர்பேஸ் எல்லாம் வந்து தேர்ந்தெடுக்காம தூரமா போய் உட்காந்துட்டாங்க. ரொம்ப தூரம். ஈரான்ல இருந்து ட்ரோன் வந்துச்சுன்னா அந்த வரக்கூடிய டைமிங்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா கண்டுபிடிச்சு இடைமறித்து தாக்கிடலாம். அந்த மாதிரி ஒரு செட்டப்ல தான் போய் அந்த ஒரு தீவு ஒன்று கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க இந்தியன் ஓசன்ல. அந்த இடத்துல போய் என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. அவங்களுடைய செட்டப் எல்லாம் போட்டு பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. டிராவல் பண்ணி வந்தாவே அந்த டிஸ்டன்ஸ் வச்சே வந்து என்ன ஆயிரும்னா ஈஸியாக கண்டுபிடிச்சு முறியடிச்சிட முடியும். அந்த நம்பிக்கையில தான் இப்போ ஈரானை அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அமெரிக்கா பிளான் போட்டுட்டு இருக்கு. ஈரானும் வந்து சலிச்சவங்களாம் கிடையாது, அவங்களும் எல்லாம் தயாராக இருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பார்க்கலாம், முதல் அடியே வந்து அமெரிக்கா தான் அடிப்பாங்க.
அடிச்சதை அடி வாங்கினதுக்கு பிறகுதான் ஈரான் கொடுப்பாங்க. ஆனா அடி வாங்குறதுக்கு அப்ப நம்ம அடி விழுகாம இருக்கிறதுக்காக தடுப்பு சாதனங்கள்லாம் ரெடியா வச்சிருக்காங்க. அந்த தடுப்பு சாதனங்கள் எவ்வளவு தூரம் வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எவ்வளோ நஷ்டம் அப்படிங்கிறது தெரியும். அதனால ஈரான் வந்து முதல்ல நம்ம தடுக்கிறது தான் முக்கியம். அதுக்கப்புறம் அவங்க அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி அடிக்க போறோம்னு சொல்லிட்டு தடுக்கிறதுக்கான வேலையும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஈரானுக்கும் அமெ அமெரிக்காவுக்குமான நிலைமையா இருக்கு. அடுத்து அப்படியே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலை பார்த்தலாம். இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்கு, துருக்கியுடைய அந்த இடத்த வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சிரியா வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த பல்மிரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்த துருக்கிக்கு எழுதி கொடுத்தாங்க. ஆனா அந்த துருக்கி வந்து அந்த இடத்துல பேஸ் அமைக்கலான்னு சொல்லிட்டு இராணுவ பேஸை அமைக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாடுபடுறாங்க. ஆனா நீங்க அமைச்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்கு அந்த இடத்த. அங்க இருந்த ஒரு பேஸே வந்து தரை மட்டுமே இல்லாம பண்ணி விட்டுட்டாங்க. இப்ப வந்து துருக்கி என்ன பண்ண போறாங்க, அந்த இடத்துல பேஸ் அமைப்பாங்களா, அமைச்சா இஸ்ரேல் அட்டாக் பண்ணுமா, இஸ்ரேல் விடுவாங்களா விட மாட்டாங்களா, ஏன்னா துருக்கியோட நேருக்கு நேராக மோதுறாங்களேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. வெயிட் பண்ணலாம். ஏற்கனவே வந்து எர்டோகானுக்கு தலைக்கு மேல பிரச்சனை இருக்குது உள்ளூர்லயே. அதனால வந்து போய் சிரியாவில போய் பேஸ் அமைப்பாரா இல்லையா, இஸ்ரேலுக்கு பயந்து வந்து பெசாமுட்டுருவாரா, இல்லை இஸ்ரேலை எதிர்த்து சண்டை போட்டு சிரியாவை வந்து பிடிச்சிருவாரா அப்படிங்கிறது பார்க்கலாம். ஆனால் அந்த பேஸ் மட்டும் அமைச்சிட்டாங்கன்னா சிரியாவே துருக்கி கையில வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக தான் வந்து இஸ்ரேல் வந்து அப்படி நடக்கக்கூடாது, நம்ம கைக்கு வரணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் எதிர்பார்க்குறான். துருக்கிக்காரன் வந்து பார்க்கும்போது அவங்க கைக்கு வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே களவாணிக தான், அவங்கவுங்களுக்கு ஒரு நியாயம், அவ்வளோதான் விஷயம். இப்போ இப்படி ஒரு பக்கமா அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா இன்னைக்கு என்ன இருக்குன்னா, லெபனானுடைய எண்டில், அதாவது வந்து அந்த ஏரியாவுடைய பார்டர் ஏரியாவில் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் இருப்பாங்க. பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்னா அமைதிப்படைன்னு சொல்லிட்டு எல்லா நாட்டையும் சேர்ந்தவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருபது பேருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் போய் அமைதிக்காக வந்து யூஎன்ல இருக்கவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பார்டர்ல நின்றுட்டு இருப்பாங்க. அதுல இன்னைக்கு பிரான்ஸுடைய வீரர்கள் நின்றுட்டு இருக்கக்கூடிய பகுதியில போய் இஸ்ரேல் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. யாருக்கும் எதுவும் ஆகலை, இருந்தாலும் பயமுறுத்தி இருக்காங்க இவங்க. அதனால இன்னைக்கு என்ன ஆயிட்டாருன்னா, பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் அவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்க ஆட்களை பார்த்தா அங்க சொல்றீங்க இங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிரட்டி இருக்காங்க. ஏன்னா லெபனான் விஷயத்துல பிரான்ஸ் வந்து அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்த்து லெபனானுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதனால பிரான்ஸோடைய ஆட்களை பார்க்கும்போதெல்லாம் இந்த வேலையை பண்றாங்க இஸ்ரேலுடைய ஆட்கள். இப்போ வந்து பார்த்தா நேருக்கு நேரெல்லாம் சண்டை போட மாட்டாங்க, பீஸ் கீப்பிங் எல்லாம் போய் என்ன பண்றாங்க, தொந்தரவு பண்றது. இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து மென்டல் டார்ச்சர்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால இன்னைக்கு பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் அவர்களும் வந்து ரொம்ப வந்து ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. ஒரு விதத்துல நல்லதுதான், அவரெல்லாம் இவரை எதிர்த்தாதான் வந்து பாலஸ்தீனத்துக்கு லெபனானுக்குலாம் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு கொஞ்சம் வந்து சௌரியமா இருக்கும். அதனால இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டா நமக்கு நல்லதுதான். அப்படி ஒரு சண்டையை வேற போட்டிருக்காங்க இன்னைக்கு பேச்சுவார்த்தையில.
அப்படியே இதெல்லாம் முடிச்சு போட்டு ஏமனுக்கு போயிட்டோம்னா, ஏமன்ல இருந்து இன்னைக்கு ரெண்டு விஷயம். ஒன்று என்னன்னா, ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் நாங்கள் வந்து அமெரிக்காவுடைய கப்பலை நோக்கி பேலஸ்டிக் ஏவுகணைகளை அனுப்பணும், அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஹிட் ஆயிருக்கு, இன்னும் ஒரு சில தினங்கள்ல ஒட்டுமொத்த கப்பலையுமே நாங்கள் முறியடிக்க போறோம்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஒரு வெற்றியோட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏமன்ல இன்னைக்கு ஈது, அதனால சந்தோஷமா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கான், ரெண்டு நாளாக போய் வான் தாக்குதல் பண்ணிட்டு வரான். அங்கே வந்து ஒரு நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக உயிரிழப்பு இருக்கும், எதுவுமே வந்து எதுவுமே சேதமே ஏற்படலைன்னா நம்ம போய் சொல்ல முடியாது. கண்டிப்பாக அங்கேயும் உயிரிழப்பு இருக்கும். ஆனால் இழந்தவங்களாம் வந்து அதிகமாக பொதுமக்களாக இருக்காங்க. இன்னைக்கு ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, சாரி அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேர் வந்து ஏமனில் இருக்கக்கூடிய தலைவர்களை நாங்கள் வந்து அழிச்சிட்டோம், அவங்க வந்து வெவ்வேறு குரூப்பை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஏமனில் இருக்கவங்க வந்து அதை வந்து இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணல. இப்படிதான் காசாலேயே பாதி பேத்த வந்து இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நூறு தடவை சொல்லுவானுங்க. அந்த மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை வேற சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ மாற்றி மாற்றி வந்து அடிச்சுக்கிறாங்க. அமெரிக்காவும் ஏமனை அடிச்சிச்சு, ஏமனும் அமெரிக்காவுடைய கப்பலை அடிச்சிருக்காங்க. இவங்களும் சந்தோஷமா அறிவிச்சுக்கிறாங்க, அவங்களும் சந்தோஷமா அறிவிச்சுக்கிறாங்க நாங்கள் அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு பக்கமுமே இழப்பு இருக்கு. இப்படி ஒரு நிலைமை நடந்துட்டு இருக்கு. அப்படி இந்த நிலைமையெல்லாம் விட்டு போட்டு நம்ம அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா வெஸ்ட் பேங்க்கு காசால இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்குன்னா, இது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அங்கே எத்தனையோ பேர் இறந்துட்டு இருக்காங்க. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க நாட்களை ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்படியே இங்கிருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், காசாவுக்குள்ள போயிடலாம். காசா வெஸ்ட் பேங்க்ல காசால என்னாச்சுன்னா, நேற்று வந்து ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. ஆக்சிடென்ட்லாம் கிடையாது, வான் தாக்குதல் வான் தாக்குதல் நடந்திருக்கு. அந்த இடத்துல இருக்கவங்கள மீட்டு வந்து கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சேர்த்தணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டப்ப என்ன பண்ணியிருக்காங்க, ரெட் கிரசன்ட்லேருந்து ஒரு பதிமூணு ஊழியர்கள், அஞ்சு வேணும் இல்லை மூணு வேணும், மூணு வேனில் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மூணு வேனில் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. ஆனால் போனவங்க வரவே இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக ரீச் பண்ணுறாங்க. ரீச் பண்ணி ரீச் பண்ணி பார்த்துட்டு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா அல் ஜசீரா வந்து ட்ரோன் மூலமாக கண்டுபிடிச்சதுல வந்து பார்க்கும்போது அவங்களுடைய ஃபுல் ட்ரோன் ஷாட்லேருந்து எடுத்தா அந்த மூணு வேன் வந்து நின்றுட்டு இருக்கு. சுற்றி இஸ்ரேல் ஆட்கள் வந்து நின்று அவங்கள வந்து கன் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ண இடத்துல இப்போ போய் பார்த்தா அங்கே காணோம். ஏன் காணோம்னு சொல்லிட்டு தேடும் போது குழி தோண்டி பார்த்தா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆம்புலன்ஸோட வச்சு அந்த பதிமூணு பேர்த்தையும் அங்கிருந்த வந்து காசா மக்களையும் சேர்த்து புதைச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்றது, அடையாளமே தெரியாம புதைக்கிறோம்னு சொல்லிட்டு சைக்கோபாத் மாதிரி பண்ணி வச்சிருக்கானுங்க. இதுக்கு முன்னாடியுமே எத்தனையோ பேர்த்த வந்து கொல்றதும் அதுக்கப்புறம் ஒரே குழியில போட்டு புதைக்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை கிரசன்ட் அமைப்புல இருந்து மனிதர்கள் காணாம போயிருக்காங்க, அவங்க இறந்த நிலையில கிடைச்சிருக்காங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மூணு வே ஆம்புலன்ஸு, வேன் கிடையாது, மூணு ஆம்புலன்ஸு, மூணு ஆம்புலன்ஸ்ல பதிமூணு ஊழியர்கள், அது போக அடிப்பட்டவங்க பேஷண்ட் இருந்திருக்காங்க. மூணு ஆம்புலன்ஸ் ஃபுல்லாக தேவையான அளவுக்கு இருந்திருப்பாங்க, எத்தனை பேருன்னு தெரியல. ஆனா இத்தனை பேர்த்தையும் சுட்டுட்டு அத்தனை பேர்த்தையும் குழியை தோண்டி அதே இடத்துல வேனோட புதைச்சிருக்கானுங்க.
இன்னைக்கு அவங்களெல்லாம் வந்து வெளியே எடுத்திருக்காங்க. இதுவெல்லாம் வந்து ரொம்பவே வந்து மனிதாபிமான அற்ற செயல்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. கண்டனம் தெரிவிச்சு என்ன பண்ண போறது? ஒண்ணுமே நடக்க போறதில்ல. தினமும் ஆளுக்கு ஒரு கண்டனம் சொல்லிக்கலாம், நீங்களும் சொல்லலாம், நானும் சொல்லலாம். சவுதி ஆகட்டும், முஸ்லீம் நாடுகளாகட்டும், இஸ்லாமிய நாடுகளாகட்டும், எல்லாத்துக்கும் மேல இந்த ஐநான்னு சொல்லிட்டு பீஸ் அமைதிக்காகவே ஒன்றை வந்து உருவாக்கி வச்சாங்களே, ஆனா அதோடைய வேலை என்ன தெரியுங்களா? டெய்லி வந்து கண்டனம் தெரிவிக்கிறது, இஸ்ரேல்கிட்ட கெஞ்சுறது, இதுதான் வேலை. ஐநாவும் சேர்ந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம், இப்படி பண்ணக்கூடாது, இது ரூல்ஸ் வயலேஷன், இப்படிலாம் எப்படி நீங்கள் பண்ணலான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்படியே ஐநாவுமே வந்து கேள்வி கேட்டுட்டு அறிக்கை விட்டுட்டே இருந்தாங்கன்னா எந்த விஷயமுமே வந்து மாற போறதில்ல. கேட்குற கால் இல்லாமல் நல்லா இஸ்ரேல் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாச்சு. ட்ரம்ப் வந்து பார்த்தா லெபனான் விஷயத்துல வந்து இஸ்ரேலை திட் திட்டுற மாதிரி வந்தாங்க. ஆனால் திட்டினாங்களான்னு கேட்டால் கடைசியில இல்லை இல்லை இஸ்ரேல் மேலே நியாயம் இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் என்ன பண்றாங்க, காசா விஷயத்துலையும் சொல்றாங்க. அதே மாதிரி தான் வெஸ்ட் பே வெஸ்ட் பேங்க், அதே மாதிரி தான் சிரியா, வெஸ்ட் பேங்க் விஷயத்துல எல்லாத்துலேயுமே வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதுனால இஸ்ரேல் கண்ணு முன்னு தெரியாம ஜோ பைடன் இருந்ததை விடவும் ட்ரம்ப் இருக்கும்போது ரொம்ப சௌரியமா போச்சு. அத்துமீறின காரியத்தை தவிர வேற எதுவுமே செய்யறதில்ல. அங்க இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷமா இருக்காங்களோ இல்லையோ, நெத்தன்யாகு வந்து நல்லா சந்தோஷமா இருக்காரு. ஏன்னா ட்ரம்ப் இருக்கக்கூடிய நம்பிக்கையில. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவலா இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.